கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை போட்ட காரக்குழம்பு. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் இது ரொம்ப ருசியான காரச்சாரமான குழம்பு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க இந்த குழம்பு நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, அது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் போட்டாச்சு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுனால ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. அதனால் வெந்தயம் போட்ட உடனே கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியான சூட்லேயே வெந்தயத்தை போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இதை கட் பண்ணி வச்சுருந்தேன். இதையும் நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு மொச்சக்கொட்டை நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா ஊறின மொச்சக்கொட்டையாக இருந்தால் குழம்புல நல்லா கொதித்து வெந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். அதை வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து எல்லா மசாலாவும் கலந்து அரைச்ச மிளகாத்தூளை தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா இது காரம் அதிகமாக இருக்குன்றதுனால நான் காரத்தூள் தனியாக சேர்க்கலை. இதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அது நல்லா கொதித்ததும் கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து நம்ம அது கூட சேர்த்து நல்லா கொதித்து கட்டியானதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எம்மியாக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை காரக்குழம்பு ரெடி.